வெப்பமண்டல மழைக்காடுகளில் உலகின் ஆவணப்படுத்தப்பட்ட உயிரினங்களில் எத்தனை சதவீதம் காணப்படுகின்றன? சரியான விடை 80%. அமெரிக்காவின் மிகப்பெரிய தேசிய காடு எது? சரியான விடை டோங்காஸ் தேசிய காடு. வன சுற்றுச்சூழல் அமைப்பில் மரங்களின் முக்கிய பங்கு என்ன? சரியான விடை கட்டமைப்பு மற்றும் வாழ்விடத்தை வழங்கும் மேலாதிக்க தாவரங்கள். பின்வருவனவற்றில் எது காடுகளின் முக்கிய செயல்பாடு அல்ல? சரியான விடை மேற்பரப்பு நீர் ஓட்டத்தை அதிகரித்தல். உலகின் வனப்பகுதியில் எவ்வளவு சதவீதம் 1 மில்லியன் ஹெக்டேருக்கும் அதிகமான பரப்பளவில் காணப்படுகிறது? சரியான விடை சுமார் 80%. அமேசான் மழைக்காட்டின் மதிப்பிடப்பட்ட வயது என்ன? சரியான விடை 55 மில்லியன் ஆண்டுகள். வனத்தரை சூரிய ஒளி இல்லாததால் வகைப்படுத்தப்படுகிறது, ஆனால் எதில் செழிப்பாக உள்ளது? சரியான விடை சிதைந்து வரும் கரிமப் பொருட்கள் மற்றும் சிதைப்பவை. பின்வருவனவற்றில் எது மிதவெப்ப மண்டல காடு வகையைச் சேர்ந்தது? சரியான விடை மிதவெப்ப இலையுதிர் காடு. கூரைக்கு மேலே கிரீடங்களைக் கொண்ட மரங்களுக்கு என்ன சொல்? சரியான விடை மேல் அடுக்கு மரங்கள், இமர்ஜென்ஸ்.